Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான summer drink. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கண்டெய்னரில் கொஞ்சம் பாதாம் பிசின் ஊற வச்சுக்கலாம். இது ஓவர் நைட் சோக் பண்ணணும். இன்னொரு கண்டெய்னரில் 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா சப்ஜா சீட்ஸ்லாம் நல்லா ஊறி வந்துடும். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாதாம் பிசின் நல்லா ஊறி வந்துருச்சு. சப்ஜா சீட்ஸும் 20 மினிட்ஸில் நல்லா ஊறி வந்துருச்சு. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் கையளவு புதினா போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. சீரக பவுடர் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பிளாக் சால்ட் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் 2 கிளாஸ் வச்சுருக்கேன். 2 கிளாஸ்லேயும் 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசின் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க ரெண்டுத்துலேயும். பிளெண்ட் பண்ண மின்ட் ஜூஸ் ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடுங்க. நான் ஒரு கிளாஸில் வந்து சோடா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாஸில் ஜஸ்ட் வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான summer drink ரெடி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.